பல பேனாமைகளின் சிறு துளி கதைகள் உங்களுக்காக குரல் வடிவில் PenThuligal audio novels சேனலிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். பல கதைகளையும் கவிதைகளையும் குரல் வடிவில் கேட்டு மகிழுங்கள். இன்று நாம் கேட்க இருக்கும் சிறுகதை எழுத்தாளர் ராஜா அவர்களின் கண்ணாளனே. கதையின் குரலாக நான் உங்கள் ஆர்ஜே ரதி. வாங்க கதைக்குள்ள போகலாம். அத்தியாயம் 1. அழுது கொண்டிருக்கும் 15 வயது சிறுமி நிலா. இன்று அவளுக்கு திருமணம். என்ன செய்வதென்று தெரியாமல் அமர்ந்திருக்கிறாள். மணப்பெண் அறையில் பெற்றோர்களின் கட்டாயத்தில் கண்ணீர் மல்க புது பட்டுப்புடவை அணிந்து அழகு தேவதையாய் காட்சியளிப்பவளின் மனம்தான் உள்ளுக்குள் வெந்தது. வீட்டை எதிர்த்து பேசிவிட்டாள். இந்த திருமணம் தனக்கு வேண்டாம் என்று சொல்லியும் பயனில்லை. தாய் கற்பகம் மணப்பெண் அறைக்குள் நுழைந்தார். இன்னும் ரெடியாகாம என்னடி பண்ணிட்டு இருக்க என்று கேட்கவும் அவரே பார்த்த நிலா தன் எண்ணங்களை புரிந்து கொள்ளவில்லையே என்ற வேதனை அதிகரித்தது. மனம் வேற, என்ன இருந்தாலும் தான் அவர்களுக்கு தத்து பிள்ளைதானே, சொந்த பிள்ளை இல்லையே, அதனால் தான் இப்படி செய்கின்றார்கள் என்று நினைத்து மனம் வாடினாள். சின்னஞ்சிறு மனதில் பலவித குழப்பங்கள். இனி தன் நிலை என்ன? மாப்பிள்ளைக்கு வேறு 22 வயது. அவனால் தன்னை புரிந்து கொள்ள முடியுமா? தன் சுற்றத்தாரின் குடும்பங்களின் சண்டைகளை பார்த்தவளுக்கு திருமணம் மீது வெறுப்பு ஏற்பட்டுவிட்டது. இவன் தன்னை என்னென்ன கொடுமைகள் படுத்துவானோ? இவ்வாறெல்லாம் யோசித்து குழம்பினாள். இவளின் கற்பனை உலகத்திலிருந்து உலுக்கி நிஜத்திற்கு கொண்டு வந்தார் கற்பகம். அவரும் தன் மகளை பார்த்து கண்கள் கலங்கத்தான் செய்தார். அவருக்கும் வேறு வழி இல்லையே. குழந்தை இல்லாமல் பல ஆண்டுகள் இருந்து விட்டு இவளை தத்தெடுத்து வளர்த்தார். இப்போது அவருக்கு வயதாகிவிட்டது. தன் பிள்ளைக்கு ஒரு துணை வேண்டும், பேரனை பார்க்க வேண்டும் என்ற ஆசை ஆழமாய் துளிர்விட்டது. அதன் விளைவே இந்த திருமணம். தன்னுடைய அம்மா வேண்டாம் என்று சொல்லிவிட மாட்டார்களா என்று அவர் கண்களையே பார்த்தாள். இருந்தும் என்ன பயன்? ஒன்றும் நடக்கவில்லை. மறுபுறம் பொருட்கள் உடையும் சத்தம் கேட்டு அறையை நோக்கி ஓடினார் செண்பகம். அங்கு சென்று அறையை பார்த்தவர் திகைப்பில் ஆழ்ந்தார். அத்தியாயம் 2. மறுபுறம் மருமகன் அறையில் பொருட்கள் சிதறி கிடக்க வெறியில் உட்கார்ந்திருந்த தன் மகனை பார்த்த செண்பகம் அதிர்ந்தார். என்னடா பண்ணி வச்சிருக்க என்று அவர் ஆத்திரத்துடன் வினவினார். எனக்கு கல்யாணம் வேணாம் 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 என்று பைத்தியம் பிடித்தது போல கத்தும் தன் மகனை பார்த்தவரின் கண்கள் கலங்கின. அவதான் போயிட்டால்ல, இன்னும் அவளை நினைச்சுக்கிட்டு இப்படியே எத்தனை நாள்டா இருப்ப? அவளுக்கு மட்டும்தான் என் மனசுல இடம் இருக்கு, வேற யாருக்கும் இடம் இல்லம்மா. போனவளே நினைச்சு உன் வாழ்க்கையை வீணாக்காதடா. உனக்கு என்னம்மா தெரியும் ஏன் அம்முவை பத்தி? ஏன் அம்முமா அவ?
என்றவன் கதறி அழுதான். தன் பிள்ளையின் நிலை கண்ட செண்பகம் நிலை குலைந்தார். அவனை என்ன சொல்லி தேற்றுவது என்று புரியாமல் நின்றார். இல்லம்மா, நான் அவளை நினைச்ச அழமாட்டேன். அவ என்கிட்ட சொல்லாம போயிட்டா, நான் அழவே மாட்டேன் என்று புலம்பியவன் தன் அம்மாவை அணைத்து கொண்டு அழுதான். கண்கள் கலங்க தன் மகனை அணைத்து தலை கோதினார் செண்பகம். தன்னையே சமாதானப்படுத்தி கொண்டான் அவன். அவ என்னை விட்டு போயிட்டாமா, இனி நான் ஏன் உயிரோட வாழணும் என்று அவன் மறுபடியும் புலம்ப ஆரம்பிக்க பலார் என்ற அறை அவன் கன்னத்தில் பதிந்தது. கன்னத்தை தடவிக்கொண்டே தன் அம்மாவை பார்த்தான். கோபத்தின் உச்சிக்கே சென்றிருந்தார் அவர். எந்த தாய்தான் தாங்குவாள் தன் மகன் சாக போகிறேன் என்றால்? அவனை பிடித்து இழுத்து கொண்டு மணமேடைக்கு சென்றார். இதையெல்லாம் இரு விழி கண்கள் பார்த்து கொண்டிருந்தன. அத்தியாயம் 3. நடப்பது அனைத்தையும் ஒளிந்து நின்று பார்த்த மணமகனின் அப்பா விஷ்ணு கண் கலங்கினார். தன்னால் வந்ததுதான் இதெல்லாம் என்று தன்னைத்தானே நொந்து கொண்டார். கண் கெட்ட பின் சூரிய நமஸ்காரம் செய்து என்ன பயன்? இப்போது அழுது ஒன்றும் ஆகப் போவதில்லை என்று உணர்ந்தவர் கண்களை துடைத்து கொண்டு மணமேடையை நோக்கி நடக்கலானார். இந்த பக்கம் நிலாவும் தயாராகி வேறு வழி இல்லாமல் தன் தாயின் சொல்லுக்கு கட்டுப்பட்டு மனதில் ரணத்துடன் தலையை குனிந்தபடியே மணமேடையை நோக்கி நடந்தான். மணமகன் ராகேஷ் நிலா வருவதை பார்த்தான். அவனின் இதய பிரதேசத்தில் ஊசியால் குத்தும் வலி ஏற்பட்டது. சிறு பெண்ணின் வாழ்க்கை நம்மால் சீரழிய வேண்டுமா என்ற கேள்வி குத்தி குடைந்தது. இன்னொரு புறம் நாம் இல்லை என்றாலும் வேறு ஒருவருக்கு மனம் முடித்து கொடுத்து விடுவர். அதற்கு நாமே திருமணம் செய்து கொண்டு அவள் ஆசைப்பட்டபடி இருக்கட்டும் என்று மனதில் நினைத்து கொண்டான். அவன் மனதில் படத்தில் வருவது போல் இது ஒப்பந்த கல்யாணமாகப்பட்டது. சிறுமியின் வாழ்க்கை வேறொருவரிடம் வீணாக கூடாது என்று நினைத்தவன் திருமணத்திற்கு சம்மதித்தான். தன்னவளின் நினைவுகளும் வர கண்கள் கலங்கினான். தான் உனக்கு கொடுத்த இடத்தை வேறு யாருக்கும் கொடுக்க மாட்டேன் என்று உறுதி கொண்டான். ஐயர் மந்திரங்களை ஓமகுண்டத்தின் முன்னிலையில் ஓத இருவரும் ஒன்றாக அமர்ந்தனர். நிலா தன் அருகில் இருப்பதை யாரென்று கூட பார்க்காமல் தலை குனிந்த வண்ணம் அமர்ந்திருந்தாள். மேலதாளங்கள் முழங்க தாலியை நிலா கழுத்தில் கட்டினான். பூக்கள் தூவி அனைவரும் ஆசிர்வதித்தனர். தன் கழுத்தில் ஏறிய தாலியை தொட்டு பார்த்தவள் அப்போதுதான் அருகில் அமர்ந்திருக்கும் உருவத்தை பார்த்து திடுக்கிட்டாள். அத்தியாயம் 4. ராகேஷை பார்த்த நிலா பயந்து நடுங்கினாள். இனி தன் வாழ்க்கை நரகம் என்று நினைத்து வருந்த தொடங்கினாள். அதற்கு காரணம் அவள் கண்ட காட்சிதான். அன்று இவளின் வகுப்பு தோழிகள் பள்ளிக்கு விடுமுறை போட்டுவிட இவள் மட்டும் போக வேண்டிய நிலை.
வேறு வழி இல்லாமல் பள்ளி சென்று திரும்பி நடந்து வரும்போது கண்ணில் பட்டது அந்த காட்சி. குறுகிய சந்து ஒன்றில் இளைஞன் ஒருவன் ஒரு பெண்ணின் கையை பிடித்து அவளை போக விடாமல் செய்தவன் அவளை அணைத்து முத்தம் கொடுக்க முற்பட அந்த பெண் கன்னத்தில் இவனை அறைவதை பார்த்தவள் இவன் தவறானவன் என்ற முடிவிற்கு வந்து அங்கிருந்து சென்று விட்டாள். கொஞ்ச நேரம் அங்கு நின்று கொண்டிருந்தால் உண்மை தெரிந்திருக்கும். அவளும் கண்ணீருடன் தன்னவனை அணைத்ததை பார்த்திருப்பாள். தன்னை பயத்துடன் பார்க்கும் நிலாவை பார்த்தவன் என்ன செய்வது என்று தெரியாமல் விழித்தான். திருமணம் சிறப்பாக முடிய சிறு சிறு விளையாட்டுகளில் வேறு வழி இல்லாமல் பங்கேற்றாள். தன் கனவு லட்சியங்கள் என்று அனைத்தையும் நினைத்தவளின் கண்களில் கண்ணீர் துளிர்த்தது. யாருக்கும் தெரியா வண்ணம் அதை துடைத்து கொண்டாள். ஒரு வழியாக திருமண மண்டபத்திலிருந்து வீடு வந்து சேர்ந்தனர். தன் வலது காலை எடுத்து வைத்து உள்ளே நுழைந்தவளுக்கு புதுவித உணர்வை ஏற்படுத்தியது. இனி இதுதான் தன் சிறை என்று நினைத்து கொண்டாள். இவள் ஏதோ யோசனையில் வாசலிலேயே நிற்கவும், இதுவும் ஓ வீடு மாதிரிதாமா, உள்ளவா என்ற வார்த்தை கண்ணீரை வரவழைத்தது. இது தன் வீடு இல்லை என்ற உணர்வு எட்டி பார்த்தது. தன் பெற்றோரை நினைத்தவள் கண்கள் கலங்கிய அளவும் அவளுக்கு அருகில் இருந்தவன் சமாதானம் செய்ய இன்னும் நெருங்கினான். அவனின் நெருக்கத்தில் லப்டப் லப்டப் என்ற இதயம் வேகமாக அடித்து கொண்டது. ஒருவித பயத்துடன் கைகள் நடுங்க பார்த்து கொண்டிருந்தான். அத்தியாயம் 5. அவள் அருகில் வந்தவன் அவள் கண்ணீரை துடைப்பதற்கு கர்ச்சீஃபை எடுத்து நீட்டினான். அதை பார்த்தவள் நிம்மதி பெருமூச்சு விட்டாள். அந்த கர்ச்சீஃபை வாங்கியவள் கண்ணீரை துடைத்து கொண்டாள். இருவரும் ஒரு அறைக்கு செல்ல முதலிரவுக்கு மும்முரமாக அறையை செண்பகமும் விஷ்ணுவும் அலங்கரித்தனர். அனைத்தும் முடிய மாப்பிள்ளை ரூமிற்குள் அனுப்பிவிட்டு நிலாவை பால் செம்புடன் அனுப்பி வைத்தார் செண்பகம். ஒவ்வொரு அடியாக ஆடி அசைந்து சென்றவளை இழுத்து கொண்டு மணமகன் இருக்கும் அறைக்குள் தள்ளினார் செண்பகம். உள்ளுக்குள் வந்து தன்னவனை பார்த்தவளின் கைகள் நடுங்க பால் செம்பு தவறி விழுந்து எல்லாம் கொட்ட உருண்டோடியது. இவளின் பயத்தை போக்க என்ன செய்வது என்று தெரியாது விழித்தான். அவள் போக்கில் விட்டு விடுவது நல்லது என்று நினைத்தவன் அவள் அருகில் போய் உருண்டோடும் செம்பை எடுத்து வைத்து, நான் உன்னை ஒன்றும் செய்ய மாட்டேன். இந்த வார்த்தைகளை கேட்டவள் மனதில் குழம்பினாள். இந்த நிலையிலும் தன்னை ஒன்றும் செய்ய மாட்டேன் என்றான். அன்று நாம் பார்த்தது இவனே இல்லையா? இல்லை, இவனைத்தான் மனம் அடித்து சொல்லியது. கண்களில் பயம் விலக இப்போதுதான் தன்னவன் கண்களை உற்று நோக்கினாள். அவன் சொல்வது உண்மை போல்தான் தெரிகிறது. மனம் நிம்மதி அடைந்தது. அவன் சென்று அருகிலிருந்த சோஃபாவில் படுத்துக்கொள்ள வித்தியாசமாக பார்த்தாள் நிலா. இவளும் மெதுவாக சென்றவள் கட்டிலில் உள்ள பூக்கள் தோரணங்களை விலக்கிவிட்டு படுத்துக்கொண்டாள். இருந்தாலும் தன்னவன் பக்கம் ஓரக்கண்ணால் பார்த்தாள். அவன் உறங்கிவிட்டது போல் தெரிந்தது. அதற்குள் தூங்கிவிட்டானா? நடிக்கிறானா? இவன் நல்லவன் தானா? இல்லை கெட்டவனா? கெட்டவன் என்றால் இந்நேரம் தன்னை கட்டாயப்படுத்தியிருப்பானே, அதுபோல் எதுவும் நடக்கவில்லையே. தான் தான் தவறாக புரிந்து கொண்டோமோ? மனதில் பலவித யோசனைகள் குடைந்தன.
அவனோ இவள் அருகில் போனாலே பயந்து நடுங்குகிறான். இவளிடம் எப்படி பேசி புரிய வைப்பது என்று புரியாமல் விழித்தான். அவளின் ஆசைகள் என்னவென்று விடிந்ததும் கேட்க வேண்டும். இப்போது அவள் அருகில் சென்றால் பயம் கொள்வாள் என்று தன் மனதிற்குள் நினைத்து கொண்டு உறங்க ஆரம்பித்தான். தூங்காமல் கண் விழித்து இருந்தவளுக்கு மேஜையில் இருந்த பொருள் கண்களை உறுத்தியது. அத்தியாயம் 6. மேஜையிலிருந்து அவன் பர்ஸையும் போனையும் பார்த்தவளின் மனதில் அதை எடுத்து பார் என்று ஒரு புறம் கூற, அதெல்லாம் வேண்டாம் என்று இன்னொரு புறம் எச்சரிக்க, கடைசியில் ஆர்வம் மேலோங்கியதில் கட்டிலை விட்டு மெல்ல தன்னவனுக்கு சத்தம் கேட்காமல் இறங்கினாள். சோஃபாவில் படுத்திருக்கும் அவனையும் பயத்தில் ஓரக்கண்ணால் பார்த்து கொண்டான். அவன் விழித்து விட்டால் அவ்வளவுதான். மனம் வேறு படபடவென்று அடித்து கொண்டது. எப்படியோ ஒரு வழியாக மேஜை அருகில் வந்தவள் அதில் இருக்கும் அவன் போனை எடுத்தவளுக்கு அப்போதுதான் பாஸ்வேர்டு இருக்கும் என்று உரைக்க தன்னை தானே திட்டிக் கொண்டாள். அருகில் இருந்த பர்ஸை பார்த்தவள் அதை முதலில் எடுத்தாள். உள்ளுக்குள் எதுவும் இருக்கிறதா என்று தேடினாள். 50-100 ரூபாய் தாள்கள் ஒரு சில இருக்க ஒரு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ ஒன்று சிக்கியது. அதை கையில் எடுத்து பார்த்தவள் அதிர்ந்தாள். இந்த அக்காவை தானே அந்த சந்தில வச்சு பார்த்தோம், இந்த போட்டோ ஏன் இவரோட பர்ஸ்ல இருக்கா? ஏனென்றே தெரியாமல் போட்டோவில் இருப்பவளை பார்த்து கோபம் கொண்டாள். அது அவருடைய காதலி என்றால் ஏன் தன்னை திருமணம் செய்தார்? காதல் தோல்வியாக இருக்குமோ? பலவாறாக மனம் குழம்பியது. ஏனோ அந்த போட்டோவில் இருக்கும் பெண் தன்னை விட அழகானவளாக தோன்ற பொறாமை எட்டி பார்த்தது. தன்னவனின் இதயம் தனக்கு மட்டும்தான், வேறு யாருக்கும் இடமில்லை என்று அவள் மனம் சொல்லியது. தனக்கு போட்டியாக இன்னொருத்தி இருக்கிறாள் என்ற நினைப்பை கோபத்தை வரவழைத்தது. அடுத்ததாக அருகில் இருக்கும் போனில் என்ன இருக்கும் என்ற ஆர்வம் அதிகரிக்க போனை கையில் எடுத்தவள் அதில் தெரியும் கையச்சு தடங்களை ஜாக்கிரதையாக உற்று நோக்கினாள். பின் மெதுவாக போனை ஆன் செய்ததும் பாஸ்வேர்ட் கேட்க கையச்சை தடத்தை வைத்து பலவாறு யோசித்தவள் நம்பரை மாற்றி மாற்றி போட ஒரு வழியாக திறந்து விட்டது. போன் திறந்ததும் சந்தோஷ மிகுதியில் துள்ளி குதித்தது அவள் மனம். அதில் உள்ளே போய் கேலரியில் உள்ள போட்டோக்களை பார்த்தவளின் கண்களில் கண்ணீர் உருண்டோடியது. எல்லாவற்றிலும் அவன் காதலிதான் இருந்தாள். அதை பார்த்தவளுக்கு ஏனோ மனம் கசந்தது. தன்னவன் மனதில் தனக்கு இடம் இல்லையோ? அந்த ஏக்கம் அவளுள் துளிர்த்தது. போனையும் பர்சையும் இருந்த இடத்திலே வைத்துவிட்டு திரும்பி கட்டிலில் சென்று படுத்தவளின் பார்வை தன்னவனின் பக்கமே சாய்ந்தது. தன்னவனை ஓரக்கண்ணால் ரசித்து கொண்டே உறங்கி போனாள். காலையில் சூரியன் அதன் வேலையை ஆரம்பிக்க முதலில் எழுந்தவள் தன்னவனை பார்த்தாள். இன்னும் உறங்கிக் கொண்டிருந்தான். பர்ஸை பற்றி அவனிடம் எவ்வாறு கேட்பது? தனக்கு தெரியாமல் எதற்கு தன் பர்ஸை எடுத்தாய் என்று கேள்வி கேட்டுவிட்டான். அவனிடம் பதிலை கேட்க சொல்லியும் மனம் துடித்தது. கொட்டாவி விட்டு கொண்டே எழும் தன்னவனை பார்த்தாள். எழுந்தவனுக்கு இரவு நடந்தது நினைவு வர சோஃபாவிலிருந்து எழுந்து அவள் அருகில் வந்தான். வந்தவன், உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் என்று ஆரம்பித்தவன் முதலில் சொன்ன விஷயத்தில் அதிர்ந்து விட்டான். அத்தியாயம் 7. நான் லவ் பண்ணேன், என் காதலி தற்கொலை பண்ணி இறந்துட்டா என்று கூறும்போதே அவன் கண்களிலிருந்து கண்ணீர் வடிந்தது. இதை கேட்டவள் அவனுக்கு எப்படி சமாதானம் சொல்வது என்று அறியாமல் விழித்தான். அவன் கண்ணீரை துடைத்து கொண்டு இவளை பார்த்தான். இவள் முகத்தில் இருக்கும் குழப்பத்தை புரிந்து கொண்டவன், என் காதலி வேற சாதினாலே என் அப்பா அவ வேணாம்னு சொல்லிட்டாரு. அவ வீட்லையும் முடியாதுன்னு சொன்னதும் ரெண்டு பேரும் உயிரை விட்டுருவோம்னு மிரட்டினோம். ஆனா அவ என்கிட்ட சொல்லாம போயிட்டா, என்னை விட்டு தூரமா போயிட்டா என்று நா தழுதழுக்க அதற்கு மேல் பேச முடியாமல் தவித்தான். தன்னவனின் நிலையை பார்த்தவளுக்கு கண்களின் ஓரம் கண்ணீர் வடிந்தது. தன்னைத்தானே சமாதானம் செய்து கொண்டவன் மறுபடியும் பேச ஆரம்பித்தான். உன் கனவு லட்சியம் என்னன்னு சொல்லு. உங்க கூட இருந்தாலே போதும், வேற ஒன்றும் எனக்கு வேணாம். இவளின் பதிலை கேட்டவன் அவளின் அறியாமையை நினைத்து கொண்டு, நீ என்ன படிக்க ஆசைப்படுறன்னு கேட்டேன். இதை கேட்டவள் என்ன சொல்வது என்று தெரியாமல் விழித்தாள். ஆனால் மனதிற்குள், டாக்டர் ஆகலாமா, இல்லை இன்ஜினியரா, இல்லை டீச்சர் ஆயிடலாம், இல்லை இல்லை தொல்லியல் ஆராய்ச்சியாளர் ஆகிடலாம், கலெக்டர் ஆயிடலாமா என்று பலவாறு குழம்பினாள். சின்ன வயதில் கலெக்டர் ஆக வேண்டும் என்று ஆசை கொண்டவள் காலப்போக்கில் அது மறைய டாக்டர் ஆகலாம் என்று ஆசை கொண்டாள். அதுவும் மறைந்தது. இப்படி ஒவ்வொன்றாக நினைத்து கொண்டு வந்தவள் திருமணம் என்றவுடன் தன் கனவுகளையும் ஆசைகளையும் புதைத்து விட்டாள். இவளின் குழப்பத்தை அறிந்தவன், உனக்கு எது மேல ஆர்வம் அதிகம்? நீ பார்க்குற மூவி இல்லை நீ வாசிக்கிற புக், அப்படி யோசிச்சு சொல்லு எனவும் கொஞ்சம் யோசித்தவள், தொல்லியல் துறை என்றாள். ஒரு வழியாக அவள் கனவுகளை கண்டுபிடித்தவன், நாளையிலிருந்து நீ ஸ்கூல் போகிறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணுறேன். நீ படித்து முடிக்கிற வரை நமக்குள்ளே எதுவும் நடக்க வேணாம். அதுவரை ஒருத்தர் ஒருத்தர் ஃப்ரெண்ட்ஸாக இருந்து புரிஞ்சுப்போம். எனக்கும் கொஞ்சம் டைம் வேணும், அதான் சொல்கிறேன் என்று தன் காதலை நினைத்தவன் கண்கள் மறுபடியும் கலங்கிற்ற. அவன் நிலையை உணர்ந்தவள் தலையை ஆட்டினாள். இன்று தொல்லியல் துறை ஆய்வாளராக பணியாற்றி கொண்டிருக்கிறாள் நிலா. தன் வேலை முடிந்து வீட்டிற்குள் நுழைய பார்த்தவளின் கண்களை பின்னால் இருந்து பொத்தியது இரு கரங்கள். தன்னவனின் கையை உணர்ந்தவள் அமைதியாக படியேறினாள். வீட்டிற்குள் நுழைந்ததும் கண்களிலிருந்து கையை எடுத்தான். ஹாப்பி பர்த்டே நிலா என்று அனைவரும் கத்தா தன்னவனை ஆனந்த கண்ணீருடன் திரும்பி பார்த்தான். அவள் அருகில் வந்தவன் தன் முத்தத்தை அவள் தலைமேல் பதித்து வாழ்த்துக்கள் தெரிவித்தான். இருவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு சந்தோஷமான ஜோடிகளாக வலம் வருகின்றனர். இனி வாழ்வில் சுகமே. திருமண வாழ்வில் புரிதல் இருந்தால் வாழ்க்கை இனிமையாகும். முற்றும். இந்த சிறுகதை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இது போல இன்னும் நிறைய ஆடியோ நாவல்ஸ் கேட்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில் விரைவில் சந்திப்போம்.